வருகின்ற எம்எல்ஏ தேர்தலில் யார் வரணும், அதை விட யாரு வரக்கூடாது. யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது. ஏன் வரக்கூடாது? ஏன்னா நம்ம பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள், நானும் 3 பெண்களை பெத்தேன். நீங்க ஒவ்வொரு முறையும் உங்க பெண் குழந்தைகளை வீட்டுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டா ஐயோ பத்திரமா வருமா, எப்ப வரும் எப்ப வரும்னு காத்து தானே இருக்கிறீங்க. ஒரு பாதுகாப்பு இல்லை. காலேஜுக்கு போயிட்டு பெண்ணு போயிட்டு திரும்பி வர்றது ஐயோ பத்திரமா வருமா, ஏதாவது பிரச்சனை வருமா? ஏன் தெரியுமா? போற வழி டாஸ்மாக் கடை, போற வழி கஞ்சா விற்கிறான், போற வழி மாத்திரை விற்கிறான், போதை மாத்திரை விற்கிறான். அவன் என்ன சாப்பிடுறான், என்ன நடக்கிறான், என்ன பண்றான்னு தெரியாது. பொண்ணு கையை பிடிச்சிருக்கிறான், சீன்றான், கிண்டல் பண்றான், அதை பண்றான், அப்புறம் அப்படியே கூட்டிட்டு போறான், தூக்கிட்டு போறான், பலாத்காரம். இதுதான் அன்றாடம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுல என்னன்னா சில பேர் தான் வெளியில சொல்லுவாங்க, காவல்துறையில சில பேர் புகார் கொடுப்பாங்க. நிறைய பேர் எதுக்கு நம்ம பேர் வெளியில வந்துரும் அப்படின்னு அமைதியா நிறைய பெண்கள் அப்படியே அமைதியா இருந்துடுறாங்க. இது தினம் நடக்குது தமிழ்நாட்டுல. அதுக்காக தான் நான் சொல்றேம்மா, தமிழ்நாட்டுல பெண்களே நீங்க எல்லாம் முடிவு பண்ணுங்க. இந்த கொடுங்கோல் ஆட்சி, திமுக சாராய ஆட்சி, கஞ்சா ஆட்சி, போதை ஆட்சியை, ஊழல் ஆட்சியை அனுப்ப வீட்டுக்கு அனுப்பணும். நீங்க கொடுக்குற அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க திமுகவுல, நாங்க தானே உங்களுக்கு 1000 ரூபாய் தரோம், நாங்க தானே உங்களுக்கு 1000 ரூபாய் தரோம், 1000 ரூபாய் கொடுத்தா ஓட்டு போட்டுடுவீங்களா என்ன? அந்த 1000 ரூபாய் கொடுத்ததுன்னா அந்த 1000 ரூபாய் மத்தியானம் எங்க இருக்கும்? ஆமா, வீட்டுக்காரன் பிடிங்கி குடிச்சிட்டு வந்துடுறான், டாஸ்மாக் கடையில தான் இருக்குது. அதனால அப்படி எவ்வளவு கொடுத்தாலும் சரி, என்ன 1000 ரூபாய் கொடுத்தாலும் நீங்க என்ன 1000 ரூபாய் கேட்டீங்க? உங்க என்ன கேட்டீங்க? உங்க பிள்ளைகளுக்கு வேலை வேணும், உங்க பிள்ளைகளுக்கு இலவச படிப்பு வேணும், உங்க பிள்ளைகள் சுயமரியாதை வாழணும், அதானே கேட்டீங்க நீங்க. அது கேட்டுட்டு இவங்க நம்ம 1000 ரூபாய் கொடுப்பாங்களா, நீங்க எல்லாம் ஓட்டு போட்டுடுவீங்களா என்ன? நிச்சயமா ஒரு பொழுது நடக்காது, நிச்சயமா ஒரு பொழுது நடக்காது. மக்கள் இன்னும் இனி மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் ஏமாற தயாரா இல்லை. ஏன்னா யார் எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த உழைக்கும் வர்க்கம் எடுத்துக்கிட்டாலும் சரி, திமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு தயாரா இல்லை. அதாவது சொன்னா இப்போ பெண்கள் ஒரு ஓட்டு கூட திமுக போட மாட்டாங்க. ஏன்னா நான் இவ்வளவு காரணம் நான் சொல்லிட்டேன். அடுத்தது விவசாயிகள், விவசாயிகள் ஒரே ஒரு ஓட்டு கூட போட மாட்டாங்க. ஏன் போட மாட்டாங்க தெரியுமா? திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு விவசாயிகளுக்கு, விவசாயத்திற்கு 11 வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். 11 வாக்குறுதிகள். அந்த 11 வாக்குறுதியில எத்தனை வாக்குறுதி திரும்ப நிறைவேற்றிருக்கிறாங்க? எவ்வளவு? 0, 0, 0. விவசாயிகளுக்கு ஆட்சி வருவதற்கு முன்பு 11 வாக்குறுதிகளை கொடுத்த திமுக இன்னைக்கு ஒரே ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றல திமுக விவசாயிகளுக்கு. அப்படி தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த விவசாயிகளும் திமுகவுக்கு எதிராக தான் வாக்களிப்பார்கள். திமுகவுக்கு ஒரே ஒரு விவசாயியோட வாக்களிக்க மாட்டார்கள்.